Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். இப்போது என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணக்கம். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். புரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், அதே மாதிரி சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, கும்பத்தில் சனி, சந்திரன், மீனத்தில் ராகு. இந்த மாதிரி நவகிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்னைக்கு சதுர்த்தசி முடிந்து பௌர்ணமியும் அன்றைய தினமே வருது. அப்போது ஒரு இருள் மறைந்து ஒளி வரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நிறைய விரதங்கள் வருது. மாலை அமாவாசை, நவராத்திரி விரதம், அந்த ஆதிபராசக்திக்கு 9 நாளுமே நவராத்திரி விரதம் இருந்து பெண்கள் வீட்டில் கடைபிடிப்பாங்க, கோவிலும் போயிட்டு வருவாங்க. அப்பேற்பட்ட மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரகங்களை பார்க்கும் பொழுது குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், தனகாரகன். அதனால் நிறைய செலவுகள் மக்களிடையே செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நிறைய ஆசைகள் படுவாங்க, தேவையான பொருள்லாம் வாங்கி குவிப்பாங்க. சிக்கனம் சேமிப்புன்றது அறவே இருக்காது. அப்படி தான் இந்த உள்ள காலகட்டங்கள் இருக்குது. நமக்கு வர்றது நம்ம செலவு பண்ணிடுறோம், அவ்வளோதான். பிற்காலத்துக்கு வரும், வைக்கணும், நம்மளுக்கு முக்கியமான தேவைக்கு வேணும் அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கிரகங்களும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த செவ்வாயும் மிதுன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கனால கல்வியில் புரட்சி, தொழிற்கல்வியில் நல்ல அனுபவம் மேலிடுறது, புதிய கல்விக் கொள்கை, அது மூலிமா நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்களிடையே மாணவர்களிடையே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. கல்வியில் மேம்பாடு, நல்ல உலக அனுபவம் எல்லாமே புரிஞ்சு நடக்க போகிறீங்க. எல்லாவற்றிலையுமே கவனமாக இருக்கணும்னு இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யாருக்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, இதெல்லாமே இப்போ உள்ள கிரகணங்களை வைத்து பார்க்கும்பொழுது பொதுவாக நீங்கள் கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதன் இருக்கார். அவருக்கு நட்பு வீடு தான். எப்பயுமே புதனாகப்பட்டவர் அந்த சூரியநாராயணன் கூட தான் சுற்றி வருவார். சூரியனுக்கு அருகில் உள்ள கிரகம் எதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், புதன் சொல்லிடலாம். அந்த புதன் தான் எப்பயுமே சூரியனுடைய பயணித்து கொண்டிருக்கவர். அப்பேற்பட்ட அந்த புதன் அந்த சூரியனுடைய வீட்டில் இருக்கிறனால நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய விஷயங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சாதனை பண்ணுறது, செயல்படுத்துறது, ஒரு முயற்சி எடுத்து அதில் முடித்து கொடுக்கறது, இதெல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே அந்த புதன் வந்து உங்களுக்கு கொடுப்பார். கல்வி அறிவு கொடுப்பார், உலக அனுபவ அறிவு கொடுப்பார், மக்களிடையே விழிப்புணர்வு கொடுப்பார். மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றதை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். இப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் நிறைய பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனாலேயே சண்டைகள், சச்சரவுகள் இது மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் எந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழ முடியாது. அது மக்களிடையே, நண்பர்களுக்குள்ளேயும் சரி, உறவுகளுக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தாருக்கும் மக்களிடையுமே சரி, புரிதல் இருக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அந்த புரிதல் இருந்துட்டாலே நல்லாயிருக்கும். அந்த ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கன்னியில் ஏற்கனவே கேது சுக்கிரன் இருந்திருந்தார். அதனால நிறைய பிரச்சனைகள், பெண்கள் வகையிலேயே பாதிப்புகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுபடுறது, அவங்க தன்னிலை மறந்து தவறான விஷயத்துக்கு போகிறது, எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இப்பொழுது சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ சூரியன் சேரும்போது கேதுவோடையும் சுக்கிரனுடையும் சூரியன் சேரும்பொழுது அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதுநாள் வரை இருந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இப்போது பாதுகாப்பாக கொடுக்கப்படும். எல்லா இடத்துலையுமே இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயமா இந்த மாதத்தில் அரசாங்கத்தார் ஆலோசனை செஞ்சு அதுக்குண்டான வழியை கொடுப்பாங்க. இது இல்லாமல் தலைமை தாங்கும் பதவியில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றமான பாதையில் செல்வாங்க. மக்களுக்கிடையே பாடுபடுவாங்க. போர் நிறுத்த கொள்கைக்கு ஆதரவாக இருப்பாங்க. சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அண்டை நாடுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இணக்கமாக போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பத்திலே சனியோட சந்திரன் சேர்ந்திருக்கார். இது கொஞ்சம் ஒரு மைனஸ் தான் சொல்லப்படுது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது. அப்போது சனியோட சந்திரன் சேர்ந்துரும் பொழுது கெட்ட பழக்கங்களும் ஒரு சேர வந்து தான் போயின்னு இருக்கும். அதை தடுத்தாலும் தடை போட்டாலுமே அது அங்கங்கே பகிரங்கமாக இருந்தது மறைவான முறையிலே நடக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உள்ள அந்த போதைப் பொருட்கள் ஈடுபாடு படுறது, மது கடுமையாகிறது, பெண்கள் வகையில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே மறைமுகமாக இனிமேல் செயல்படுத்தப்படும். அப்படியும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முழுசாக ஒழிந்து விடாது. அது கொஞ்ச காலம் போட பிறகு சரியாயிடும். அடுத்ததாக மீனத்திலே உலாவக்கூடிய ராகு பகவான் இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறார் மக்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், எதிர்பாராத சந்தோஷங்கள்லாம் கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டு, பணம் புழங்குற இடத்துல பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது, இது மாதிரி வகையில் நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி இந்த புரட்டாசி மாத கிரகங்களை பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தை கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் இந்த பொதுவான பலன்களை பார்க்கும்பொழுது கவனமாக இருக்கிறது தான் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதிலுமே யோசிக்காமல் செயல்படுவதும் நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆழக்கால் வைப்பதும் அகலக்கால் வைப்பதும் கூடாது. அடுத்தவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது. இது மாதிரிலாம் இல்லாமல் நாம் உண்டு நம் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மக்கள் அனைவருமே விழிப்புணர்வாக இருந்து நாலு விஷயங்களை தெரிந்து கொண்டு போய் பார்க்கலாம், கேட்கலாம். குரு அவங்கவுங்களும் குரு இருப்பாங்க. குரு இல்லாதவங்க குருவை தேடி போய் அவர் மூலிமா உபதேசம் பெறலாம். ஆன்மீகத்தில் இருக்கவங்களாம் வந்து எல்லாருமே எந்த துறையிலுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நம்ம போய் பார்த்து நல்லவங்களாக பார்த்து நம்ம அவங்ககிட்ட ஆலோசனை வாங்கி அவங்க சொல்கிறபடி நடந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். கடகராசிக்காரங்க பார்க்கும்பொழுது ஏற்கனவே குருவோடைய பயிற்சி நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு 11ல் குரு இருந்து எல்லா வகையான ஏற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டுருக்காரு. நான் சொல்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். கேட்டத்தில் கடன் கிடச்சிருக்கும், பணப்பற்றாக்குறை தீர்ந்திருக்கும், நிறைய ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வந்திருப்பீங்க, குடும்பத்தில் அனைவருடைய ஆதரவும் கிடச்சிருக்கும், லாபங்கள் தொழில் வியாபாரம் மூலிமா கிடச்சிருக்கும். இதெல்லாமே கண்டிப்பாக நடந்திருக்கும். இது இல்லாமல் இந்த புரட்டாசி மாத கிரகணங்களை வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்க போகுது. நல்ல விஷயங்கள் நடக்கும், மனதுக்கு பிடித்தமான விஷயங்கள் நடக்கும். நிறைய மீண்டும் சுற்றுலாக்கள் போயிட்டு வருவீங்க. இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா அப்படிலாம் போயிட்டு வருவீங்க. அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுருக்கும். எல்லோடையும் பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய நட்புகள் வந்து மீண்டும் புதுப்பிக்கப்படும். அவங்க வந்து மீண்டும் சேர்ந்துருவாங்க. எவ்வளோ நாள் ஆச்சுப்பா உன்னை பார்த்து உன்கிட்ட பேசி வந்துடுவாங்க. எப்படியோ பார்த்துருவாங்க. ஃபேஸ்புக்கில் பார்ப்பாங்க, வாட்ஸ்அப்பில் பார்ப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஏதோ திடீர்னு ஒரு எதிர்பாராத சந்திப்பாக நடக்கும். இது மூலிமா நான் வந்துடுவாங்க. இல்லாமல் மனைவி மேல் அன்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி மனைவிக்கும் கணவன் மேலே அன்பும் ஆதரவும் அதிகமாக இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்தளவுக்கு உண்டான நெருக்கம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, ஒருத்தருக்கு தேவையானதை ஒருத்தர் பண்ணுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். புத்திர புத்திரி வகையில் நல்ல லாபங்கள் ஏற்படும். அவங்க மூலிமா உங்கள் பேர், அவங்க பிரபலமாக மூலிமா உங்களுக்கு அந்த பேர் கிடைக்கும். பாராட்டுகள் அவங்களும் சொல்லுவாங்க வந்து, இந்த மாதிரி உங்கள் பசங்க நல்லா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரிலாம் நடக்க போகுது. எதிர்பாராத சந்திப்பு நகரம். புதையல் யோகம் மாதிரி ஒரு யோகம் ஏற்பட்டு அது மூலிமா உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. அது கண்டிப்பாக நடக்க போகுது கடகராசிக்காரங்களுக்கு. அது இல்லாமல் சுய முயற்சியால் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறும். யாரை பற்றி நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் மனசில் தோணுன உடனே செஞ்சிருங்க, கண்டிப்பாக முன்னுக்கு வந்துடுவீங்க. தள்ளி போடக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். எந்த ஒரு விஷயமே தள்ளி போடக்கூடாது, உடனே உடனே பண்ணிடணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்களும் ஏற்பட்டுக்கின்னு இருக்கும். வெளியில் போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. வெளிவட்ட பழக்கங்கள்லாம் நிறைய விரிவாக்கப்படும். நிறைய பேர் வந்து சேருவாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் சேருவாங்க. ரிலேஷனில் கூட நிறைய இந்த ஃபங்க்ஷனில் வந்து சேரும்போது டிஸ்டன்ஸ் ரிலேஷன்லாம் வந்து அடிக்கடி உங்களை பார்த்து பேசி அவங்களும் உங்களுடைய தொடர்புலேயே இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. வெளியூர் வெளிநாடு போகிறது வாய்ப்பும் கிடைக்கும், அதையும் பயன்படுத்தி போயிட்டு வரலாம். இது இல்லாமல் பெரிய மனிதருடைய தொடர்பும் கிடைக்க போகுது. அவங்க மூலிமா நல்ல உதவிகள், ஒத்தாசைகள், அவங்களுக்கு தேவையானது நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்கள்கிட்ட அவங்க பலன் அடைஞ்சு உங்களுக்கு அவங்க நீங்கள் எதிர்பாராமையே அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த கடகராசி பெற்ற பெண்களுக்கு ரொம்ப விசேஷமான பலன் நடக்க போகுது. அவங்களுடைய நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நடக்கும். பெரும்பாலும் பெண்கள் வந்து அம்மனுக்கு விரதம் இருந்து இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி வரலாம். இந்த காலகட்டத்தில் அவங்க விரதம் இருக்கலாம். அது நவராத்திரி விரதம் வருது. அப்போ நவராத்திரி விரதம் பெண்களால் கடைப்பிடிக்கக்கூடிய விரதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 9 இரவுகளும் விரதம் இருந்து நவராத்திரி விரதம் இருந்து அம்மனை வணங்கி முடித்தாங்கன்னா கண்டிப்பாக திருமணம், புத்திர பாக்கியம், வேலை இல்லாத விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் இதுமாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் ஆணுக்கும் பெண்ணுக்குமே நல்ல அளவற்ற விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத வாய்ப்புகள் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. கடகராசிக்கு ஒரு பொன்னான காலமே சொல்லலாம். அப்படி தான் நடக்க போகுது. எதிர்பாராமல் விஷயம் நடக்கும்போது அது எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம சந்தோஷப்படுவீங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அம்மனுடைய வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி வரனால அந்த நவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, இல்லாதவங்கள் அது நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இல்லை 9 நாளும் விரதம் இருக்க முடியலனாலும் அந்த கடைசி நாள் விஜயதசமி அன்னைக்கு விரதம் இருக்கலாம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கூட விரதம் இருக்கலாம். கடைசி 3 நாட்கள் விரதம் இருக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். வீட்லேயும் வச்சு வழிபட்டு வரலாம். கோயிலுக்கு போய் வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நடக்க முடியாத நடக்கும். அதுதான் அந்த நவராத்திரி விரதன்றது சாதாரண விஷயம் அல்ல. அம்மனுடைய முழு ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய விரதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து வடநாட்டில் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தென்னாட்டில் தான் அவ்வளோ இன்னும் இப்போ தான் வந்துன்னு இருக்குது. இருந்தாலும் வடநாட்டில் பண்ணக்கூடிய விசேஷம் மாதிரி இங்கே இன்னும் வரல. அங்கே அவ்வளோ வெகு ஜோராக பண்ணுவாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது இல்லாமல் இந்த துர்காஷ்டமின்னு வர நாளில் பார்த்திங்கன்னா எதிர்கள் தொல்லை இருக்காது. நல்ல ஒரு பூஜை பண்ணலாம். உங்களுடைய கடன், நோய், எதிரிகள், இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் அன்றைக்கி அந்த துர்காஷ்டமி நீங்கள் துர்க்கைம்மன் கோயில் போகணும். துர்க்கைம்மன் கோயில் போயிட்டு எப்படி நீங்கள் ராகு காலத்துலலாம் துர்க்கைக்கு போயிட்டு வழிபடுறீங்க, அது மாதிரி இந்த நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி, அதுதான் துர்காஷ்டமி, 8வது நாள். அந்த துர்காஷ்டமி அன்றைக்கு கடனில் அவதிப்படுறவங்க, நோயால் அவதிப்படுறவங்க, எதிர் தொல்லையால் தாங்கப்படாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாமே துர்காஷ்டமி வழிபாடு செய்தால் இந்த முக்கியமான 3 பிரச்சனையும் கண்டிப்பாக தீரும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். அது இந்த கடகராசிக்காரங்க ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் அதை வணங்கிட்டு வாங்க.
இறை பரிகாரங்கள் வந்து அந்த அம்மன் வழிபாடு தான் சொல்லலாம். எப்பேற்பட்ட உக்கர தெய்வம் இருந்தாலும் வழிபட்டு வரலாம். இப்போ உள்ள காலகட்டங்களில் பயப்பட வேணாம். உக்கர தெய்வம்ன்றது அது தீயவர்களுக்கு தான் அந்த தீயதை செய்யும், தண்டனை கொடுக்கும். நல்லவர்களுக்கு எதுவும் செய்யாது. நம்மளை வணங்குறவங்களுக்கு ஒன்றுமே செய்யாது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் பார்க்கும்போது கணவனை இழந்தவங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க, திருநங்கைகளாக சொல்லப்படுறவங்க, இது மாதிரிலாம் அவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். வயது முதிர்ந்த பெண்கள் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, அனாதை ஆசிரமத்தில் இருப்பாங்க, யாருமே கவனிக்காமல் இருப்பாங்க. அவங்களாம் போய் பண்ணிட்டு வரணும். அதுதான் முக்கியமான பரிகாரமாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது இல்லாமல் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் கொடுக்கும். பிரயாணங்களில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அவங்களால் ஓய்வு எடுக்க முடியாது. உடம்பு அசதி ஏற்படும். சோம்பல் தனம் உருவாகும். இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு இறை வழிபாடு பண்ணிக்கிட்டு, தான தர்மங்கள் பண்ணிவிட்டு, தியானத்தை நல்லா வளர்த்துக்கிட்டு, விடிகாலில் பிரம்மமுகூர்த்தத்தில் தியானம் பண்ணலாம், இரவு படுக்கும் போது தியானம் பண்ணலாம். இது மாதிரிலாம் தியானம் பண்ண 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 ஒரே சிந்தனை, ஒரே குறிக்கோள் வரும். அப்போ நீங்கள் இழந்து மீண்டு வந்துடுவீங்க. அது இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருப்போது. ஒரு பெரிய முக்கியமான விஷயம் முடிய போகுது கடகராசிக்காரங்களுக்கு. இது நாள் வரை நீண்ட நாள் இழுத்து கொண்டிருந்த ஒரு இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக முடிவுக்கு வரும் இந்த புரட்டாசி மாதத்தில். அதனால் அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அது வந்துட்டாலே உங்களுக்கு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அது இல்லாமல் இதுக்கப்புறம் இன்னொரு மைனஸும் நான் சொல்லணும். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனைவி வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட கொடுக்கல் வாங்கல், அவங்களுடைய உறவு இதெல்லாம் கொஞ்சம் அதுக்கு ஜாக்கிரதையாக இருந்தாலே பரவாயில்ல. மனைவி வந்து கணவன் உறவுலையும், கணவன் மனைவி வழி உறவுலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.